ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய நிறைய சந்தோஷங்கள், நிறைய நிறைய வரவேற்புகள் உங்ககிட்ட இருந்து இருக்குங்க. அப்புறம் முன்னாடி வந்து ஏதாவது அடிக்கடி பேசுவோம். என்னன்னா, நான் வந்து யதார்த்தமா உங்கள்கிட்ட பேசணும்னு நினைப்பேன். ஆனா வந்து நீங்க வந்து அது நல்ல மோட்டிவேஷனா இருக்கு அப்படின்னு உங்களோட ஒருத்தரோட என்னோட பேச்சால நிறைய பேர் வந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆகுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். அதனாலதான் நான் அடிக்கடி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். சமீபத்துல யதார்த்தமா தான், அது வந்து கண்டென்ட் இல்லை. கண்டென்ட்னா என்னன்றதே ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியாது. அது இப்போ அதை பத்தி தான் பேச போறோம். அது வந்து அன்னைக்கு பிளானே இல்லை, வேற வீடியோக்கு தான் பிளான் பண்ணோம். அப்புறம் அன்னைக்கு வந்து சரி ஓகே இதுவே சொல்லலாமே அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு வந்து அதுல எவ்வளவு எவ்வளவு சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்கா, அப்படி எப்படி தொடங்குறது, என்ன மாதிரி வீடியோ போடுறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது, நிறைய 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 கேள்விகள் இருந்துச்சு. சரி ஓகே, இதை வந்து அந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இது எல்லாமே எங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு. இன்னும் அதை சம்பந்தமாவே அடிக்கடி வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே, நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லிடலாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இன்னைக்கு இந்த வீடியோ. சரிங்களா? இப்ப வந்து இதோட இந்த வீடியோட தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, youtube வைத்து பணம் சம்பாதிப்பது எப்படி. அதாவது நிறைய பேர் வந்து youtube இருந்துருச்சுன்னா, youtube வந்ததுலேருந்து அவங்கெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் youtube இருந்துருச்சுன்னா பெரிய ஆள் ஆயிடலாமா? யூடியூப்லேருந்து பணம் எவ்வளோ வரும்? அது வந்து பணம் யூடியூப்லேருந்து வர்ற பணத்துல வச்சுதான் எல்லாருமே லட்சாதிபதி கோடீஸ்வரங்கள்லாம் ஆயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேரோட கருத்துக்கள் இருக்கு. சரிங்களா? இப்ப வந்து அது சம்பந்தமா உங்களுக்கு அந்த சந்தேகங்கள்லாம் போகக்கூடாது, தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, வரக்கூடாது, அந்த சந்தேகங்கள்லாம் தீரணுன்றதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல விஷயம், இந்த சோசியல் மீடியால இந்த youtube, Insta, Facebook இதெல்லாம் வந்ததுனால நிறைய பேரோட வாழ்வாதாரம் மாறி இருக்கு, இன்க்ளூடிங் நான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதுல இதை நம்ம எடுத்துட்டு போற விதத்துலதான் இருக்கு. ஒரு சேனல் வந்து நல்ல குரோத் ஆகி கொண்டு போறதும், அதை வந்து அப்படியே போறதும், அது போறது, இதெல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இதுக்கு பேரு தான் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. கண்டென்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடிக்கடி, அதாவது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள். இப்ப வந்து ஒரு வீடியோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோவுக்கு ஒரு ஐடியா. இப்ப நம்மளுக்கு சூப்பர் ஐடியா இல்ல அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இப்ப சாதாரணமா ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லுவோம். வீட்டுல என்ன ஒரு இப்ப என்ன இவ்வாறு அம்மா சூப்பரா இன்னைக்கு ஒரு ஐடியா பண்ணிருக்காங்க, அம்மா தம்பி இன்னைக்கு சூப்பரா இது பண்ணிருக்கான் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம புகழ்ந்து ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த வெளியில எடுத்து சொல்லுவோம் பாத்தீங்களா? அது வந்து ஐடியா அப்படிங்கிறது ஒரு youtube கிரியேட்டரா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது வந்து கண்டென்ட்டா மாறும். ஏன்னா இந்த விஷயத்த நல்ல விஷயம் இல்ல, இது சொன்னோம்னா ஜனங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிறது பேர் தான் கண்டென்ட். இப்ப வருவோம்.
இப்போ நீங்க ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது, யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு பணம் தேவையா, என்னென்ன தேவை அப்படின்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் எதுவுமே யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு எதுவுமே தேவையில்லைப்பா. ஒரே ஒரு நல்ல ஃபோன் இருந்தா போதும். அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தான். அடுத்து வந்து நிறைய பேர் வந்து நீங்க கேட்டிருந்தீங்க, நீங்க என்ன ஃபோன் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இதுல கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், நாங்க வந்து சாம்சங் யூஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து ஓப்போ, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஓப்போ தான் இருந்துச்சு. அது வந்து எனக்கு வந்து அப்போதைக்கு வந்து அது பரவாயில்லன்னு தோணுச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் நிறைய நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அப்புறம் யூடியூப்லேருந்து அமௌண்ட் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அட்வான்ஸாக போகலாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து சாம்சங் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. சரிங்களா? அடுத்து அப்புறம் வேற என்ன கேள்விகள்? கேள்வியெல்லாம் எழுதிட்டு வரணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். சரி, இப்போ வரலாம். இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பணம்லாம் எதுவுமே தேவையில்லைப்பா. ஒரே ஒரு மெயில் ஐடி மட்டும் இருந்துச்சுன்னா போதும். மெயில் ஐடி கிரியேட் பண்ணி நம்ம வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிடலாம். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோன் எல்லார் கையிலையுமே இப்போ இருக்கு. ஆனால் மெயில் ஐடி கிரியேட் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் அதை எப்படி கண்டினியூஸாக போட முடியும், ஒரு அதை எப்படி க்ரோத் பண்ணி லைஃப் லாங் எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட். கண்டென்ட்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு டீச்சரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த டீச்சிங் லைன்ல எல்லாமே தெரியும். ஒரு சமைக்கிறவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமையல் லைன்ல அவங்களுக்கு எல்லாமே தெரியலனாலும் ஓரளவுக்கு நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். டிப்ஸ் தெரியும், சமைக்க தெரியும், இது இப்படிதான், இது ரொம்ப ஈஸி தான் நானே பண்ணுவேன், இது ரொம்ப ஈஸி தான் நானே பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு வேலை செய்யறீங்க, ஒரு மர வேலை செய்றீங்க, ஒரு நகை வேலை செய்றீங்க, ஏதோ ஒரு வேலை செய்யறீங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டு, உங்களுக்கு நல்லா பிடிச்ச ஒரு ஃபீல்டு இருக்குல்ல, அதுல உங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும்ல, அதுதான் உங்களுக்கு கண்டென்ட். அதாவது இப்ப அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ இருக்கணும். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஸா ஒரு அடுத்த இன்னைக்கு ஒரு வீடியோ நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்றதுக்காக வீடியோ இருக்கணும். ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்காவது வீடியோ இருக்கணும், தெளிவான வீடியோ இருக்கணும். சில இடத்துல வந்து இந்த என்ன சொல்றது, அது பேர் என்ன சொல்லுவாங்க, என்டர்டெயின்மெண்ட் வீடியோ அது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து சில சில இடத்துல பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது உங்களுக்கு சில நேரத்துல பேசும்போதே உங்களுக்கு நகைச்சுவை வரும். நம்மளுக்கு வராதுன்னு வச்சுக்கோங்க, சிரிச்சாதான் வரும்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு வந்து பேசும்போதே நகைச்சுவை வரும். அதெல்லாம் உங்களுக்கு கண்டென்ட் தான். உங்களுக்கு வந்து நான்லாம் வந்து எங்க பெரிய பாப்பாட்ட சொல்லுவேன், அது இப்போ அமைதியா இருக்க மாதிரி இருக்கும், அது பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஏதாவது சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீ நல்லா இங்க வந்து பேசு, வீடியோல வர சொன்னா வராத அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நிறைய நிறைய நம்ம வீட்டுல நல்ல திறமையான பிள்ளைங்க இருப்பாங்க. ஒண்ணு நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு இல்லை, இல்லை நீங்க பிள்ளைங்களோ யாருக்கு நம்ம வீட்டுல திறமை இருக்கோ அவங்கள வச்சு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அம்மா பிள்ளைங்க, அவங்களுக்கு அம்மாட்ட ஒரு டேலண்ட் இருக்கும், தம்பிகிட்ட ஒரு டேலண்ட் இருக்கும், ஏதோ ஒரு டேலண்ட், அதெல்லாம் வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன உங்களுக்கு இருக்க திறமைய 4 பேருக்கு நீங்க வெளியில அவங்களுக்கு எடுத்துட்டு போய் சொல்றது தான் விஷயம். அது வந்து உங்களுக்கு கண்டினியூஸா அந்த அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கணும், அதுதான் விஷயம். அப்ப இப்ப இதெல்லாம் இருந்துருச்சுன்னா நீங்க யூடியூபுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடலாம். சரியா?
ஆமா, அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சேனல் வந்து நல்லபடியா க்ரோத் ஆகணும், கமெண்ட்ஸ்லாம் நல்ல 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 கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும், நல்ல நல்ல சப்ஸ்கிரைபர்கள்லாம் வேணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கணும். என்னன்னா, தேவையில்லாம அவங்களோட நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது, நம்மளோட நேரத்தையும் தேவையில்லாம அதுல வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எல்லாமே வெளிப்பார்வையில இருந்து பார்க்கும்போது யூடியூப்ங்கிறது ஒரு ஈஸியான விஷயம், போட்டோன்னே வந்து பார்த்துருவாங்க, அவங்களுக்கு என்ன யூடியூப் சேனல் இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது அப்படி கிடையாது. நம்ம எப்படி ரெகுலரா ஒரு வேலை செய்யறோமோ அதே மாதிரிதான் அந்த யூடியூபையும் தினந்தோறும் அதுக்கான அப்டேட் பண்ணணும். என்ன அப்டேட் பண்ணுவீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. நீங்க இதுல இருந்து இத்தனை வாட்ச் ஹவர்ஸ் வேணும், இவ்வளோ வீடியோஸ் வேணும், ஷார்ட்ஸ்ல இவ்வளோ வேணும், பெரிய வீடியோவில் இவ்வளோ வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் வந்தோடனே எடுத்த உடனேயே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப கவனமா பண்ண வேண்டிய ஒரு விஷயம். என்ன காரணம், ஏன் இப்படி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் செய்யற வேலையை விட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனம் உலகத்திலே கிடையாது, பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட்டுங்கிறதும் வேணும், கொஞ்சத்துல வந்து சில பேருக்கு அதிர்ஷ்டங்கிறதும் வேணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சில வீடியோ ஒண்ணுமே இல்லாத வீடியோ கூட நல்ல ஓவரா போயிடும். சில வீடியோ ரொம்ப முக்கியமா நாட்டுக்கு தேவைப்படுற வீடியோவா இருக்கும், அது வியூஸே போகாது. நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் நல்லபடியா சொல்றவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே வெளியிலே வராது. சும்மா ஏதாவது ஒரு மொக்க வீடியோ தான் அப்படியே பீக் ஆகி அது மூலியமா சேனல் க்ரோத் ஆகும். சரிங்களா? அது அப்புறம் அப்படி சொன்னா அது அதிர்ஷ்டம் தானே, அந்த மாதிரி தானே வரும். அப்படி அந்த போக்குல தான் எடுத்துட்டு போகணும். ஆனா கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு க்ரோத் வரும், எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு வீடியோ வரும். அதுல வந்து எந்த மாற்றமும் வேணாம். அதே மாதிரி வந்து ஏதோ நம்மளுக்கு வந்து நல்ல நல்ல வீடியோன்னு தெரிஞ்சது அவங்களுக்கு மொக்கையா தெரியலாம், அவங்களுக்கு மொக்க வீடியோன்னு தெரிஞ்சது நம்மளுக்கு நல்ல வீடியோவா தெரிஞ்சிருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் ஒரு வாய்ப்பு அதுலயும் யூடியூப் சேனல்ல இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் அடுத்தவங்களுக்கு பிடிக்காது. இப்ப இதுல எதது சரி, ஓகே. இப்ப யூடியூப்ல வந்து சம்பளம் எவ்வளோ எவ்வளோ வரும், இது எல்லாருக்கும் உள்ள ஒரு கேள்வியா இருக்குப்பா. சம்பளம் எவ்வளோ எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு அது நிரந்தரமான ஒரு வருமானங்கிறது இல்லை. அது எப்படி கணக்கிடப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அப்படின்றதுக்கு பொறுத்து தான் வரும். ஷார்ட்ஸுக்கெல்லாம் வந்து அப்ராக்சிமேட்டா மில்லியன் கணக்குக்கு போனுச்சுனால்தான் ஒரு டாலரே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி பெரிய வீடியோ பார்த்தீங்கன்னா, பெரிய வீடியோ நீங்க போடுறீங்க அப்படின்னா அதை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை விளம்பரம் வந்திருக்கு, அந்த விளம்பரத்தை எப்படி ஸ்கிப் பண்ணாம பார்த்துருக்காங்க, எவ்வளவு நிமிஷத்து வீடியோ, அதெல்லாம் கணக்குல எடுத்து தான் அதுக்கான அமௌண்ட் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சேனல் க்ரோத் ஆகி க்ரோத் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதுலேருந்து வந்து அவங்க நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மானிட்டேஷன் ஆகும். அப்புறம் அமௌண்ட்டும் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல நான் முன்னாடி வந்து என்னோட ஃபர்ஸ்ட் மாச சம்பளம் எவ்வளோன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போதைக்கு உள்ள சம்பளம் எவ்வளோன்னு எனக்கு சொல்றதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்னன்னா நிரந்தர வருமானங்கிறது இல்லை, இருக்கிறது இல்லை. என்ன காரணம், எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்தி ஒரு நாள் வந்து எனக்கு எத்தனை டாலர் ஏறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா $8 $10 தான் ஏறி இருக்கு. ஆனா இது இன்னைக்கு தான். ஆனா இன்னைக்கு ஏன்னா சில இடங்கள்ல வந்து நம்ம வீடியோஸ் கண்டினியூஸா போட மாட்டோம், நம்ம வேலையில தான் கவனத்தை செலுத்திட்டு இருப்போம். ஆனா சில இடங்கள்ல வந்து நம்ம வீடியோ ஏதோ ஒரு வீடியோ இன்னைக்கு இப்ப சமீபத்துல இந்த ஒரு நாள்ல வந்து நம்மளுக்கு ஒரு $10 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். $10ங்கிறது மதிப்பு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களும் கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா அடுத்தவங்க பார்த்துக்குவாங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு $10 வரும். அப்ப ஒரு மாசத்துக்கு. ஆனா இந்த $10 நிரந்தரமா வருமானது சந்தேகம். $10 தான் வருமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறிதான். ஏன்னா இதை விடவே நிறைய வரும். காரணம் என்னன்னா அடுத்தடுத்து அந்த வீடியோ ஒண்ணு, இந்த வீடியோ ஒண்ணு, ஒரு ஒருத்தர் 5 பேர் 10 பேர் இப்படி பார்க்க பார்க்க இதுல இருந்து அது கொஞ்சம் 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 அப்படியே வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? நான் பண்ற ஒரே விஷயம் என்னன்னு தெரியுமா? நான் வந்து தப்பு அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் வந்து நானே சில இடங்கள்ல சின்ன வீடியோலாம் அதிகமா போட மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது போய் இவங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா, இது கூட இவங்களுக்கு தெரியாதா, இதை போய் நான் சொல்லணுமா அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனா நீங்க வேணும்னா பாருங்க, யூடியூப் சேனல்ல நீங்க போயிட்டு நீங்க இங்கிலீஷ்லயோ இல்ல தமிழ்லயோ டைப் பண்ணுங்களேன், பழைய சோறு செய்வது எப்படி அப்படின்னு நீங்க போட்டு பாத்தீங்கன்னா, இல்ல உங்க சைட்ல இருந்து ஏதோ சொல்லுவீங்களே, பெர்மெண்டேஷனோ என்னமோ சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி போட்டு பாருங்களேன். இருக்கிறதுலயே எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான லட்சக்கணக்கான வீடியோ, லட்சம் லட்சம் பேர் பார்த்த வீடியோ, இத்தனை லட்சம் அத்தனை லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. அது என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா பழைய சோறு செய்வது எப்படி. இப்ப நானோ இல்ல நீங்களோ பழைய சோறு செய்வது எப்படின்ற ஒரு வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க, ஏன் நம்மளை சுத்தி இருக்கவங்களே என்ன சொல்லுவாங்க, இல்ல நம்மள்ட்ட வேலை செய்யறவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பழைய சோறு செய்யற, பழைய சோறு எல்லாமா போடுவீங்க, அது என்ன தெரியாமலா கிடக்கு அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்ப இதுக்கு பேர் தான் கண்டென்ட்ங்கிறது. நம்மளுக்கு வந்து அது பழைய சோறு, அது ஒரு வீடியோவே இல்லை. இதெல்லாம் ஒரு வீடியோவா, நைட்ல தண்ணி ஊற்றி வச்சா காலையில புளிச்சு போயிருக்கும் அப்படின்ற மாதிரி அதுதான் விஷயம். நம்ம இப்படிதான் சொல்லுவோம். ஆனா அதை வந்து லட்சம் பேர் வந்து பார்த்ததுக்கான காரணம் என்ன? அதையும் செய்ய தெரியாதவங்க இருந்ததுனால தானே, இல்ல அதை ப்ராப்பரா செய்யணுன்றதுனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. நான் போய் இன்னும் அவ்வளவு டீப்பா போய் இன்னும் பழைய சோறை போய் யூடியூப்ல போய் பார்த்து கத்துக்கிட்டு வரணுன்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த காலத்துல இருந்து என்ன பண்றோமோ அதான் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம், செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுதான்ப்பா, இவ்வளவுதான் விஷயம். நம்மளுக்கு வந்து இது வேண்டான்னு நினைக்கிறது, நம்மளுக்கு வந்து இவ்வளவுதானே அப்படின்னு நினைக்கிற விஷயம் தான் அடுத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தெரியாம இருக்கும். அடுத்தவங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. என்னை மாதிரி யோசிக்காதீங்க. என்னை மாதிரி யோசிக்காதீங்கன்னா இதுதான், இந்த மாதிரி வந்து பழைய சோறு எல்லாமா போடுவாங்க அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க. இந்த வீடியோ நல்ல வீடியோ. முருங்கைக்கீரை உருவுறது எப்படி, வேன் சீவுறது எப்படி, சரியா, கீரை ஆய்வது எப்படி, கீரை அலசுவது எப்படி, கீரை கிள்றது எப்படி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட கோடி கோடியா கண்டென்ட் இருக்கு. நீங்க போய் வேணும்னா நீங்க வந்து ஒரு விஷயத்த நீங்க போய் டைப் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு ஏதோ ஒரு ஐடியா வருதுன்னா என்ன வேணுமோ நீங்க வந்து அதை எதையோ ஒண்ணு இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அந்த மாதிரி சரி உதாரணத்துக்கு சொல்றேன், தமிழ்லயே நீங்க பழைய சோறு எப்படி செய்வது எப்படின்னு தமிழ்ல போய் டைப் பண்ணுங்க. இங்கிலீஷ்லயும் போய் நீங்க அதே மாதிரி நீங்க டைப் பண்ணி பாருங்க, எவ்வளவு பேர் பார்த்துருக்காங்கன்னு பாருங்க. சரிங்களா? அதுதான் விஷயம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை தெளிவா அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைங்க. குக்கிங் சேனல் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே அந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும்னு நினைங்க. அடுத்து வந்து பிசினஸ் பண்றவங்க உங்களோட ரிலேட்டடா நீங்க எல்லாத்தையும் சொல்லணும்னா சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் ஏதாவது உங்களுக்கு உபயோகமா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற வீடியோஸ் ஏதாவது உங்களுக்கு ஐடியாஸ், நீங்க உங்களோட தொழில் நுணுக்கங்களை சொல்ல வேண்டாம். நான் சொல்றேன்ப்பா, என்னகிட்ட வந்து எனக்கிட்ட வந்து தொழில் நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லி ரகசியம்னு சொல்லி என்கிட்ட எதுவும் இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அது உபயோகமா இருக்கு அப்படின்னு நான் மனசார நம்புறேன். அதனால நான் இது வரைக்கும் நான் வந்து என்னிட்ட வந்து எந்த சீக்ரெட் அப்படின்றது எதுவுமே இல்லை. சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி இருந்ததுனாலதான் எனக்கு இந்த கொஞ்ச நாள்ல இவ்வளோ க்ரோத் கிடைச்சிச்சு, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கான காரணம் வந்து அந்த ஒரு வீடியோவை நான் சொன்னேன்னா அந்த வீடியோவை நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா அது அப்படியே கரெக்டா வரும். ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி செஞ்சிருப்பீங்க, அது சொதப்பிட்டே இருந்திருக்கும். ஆனா அந்த சொதப்பாம செய்யறது எப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன் சில இடங்கள்ல. அதனாலயே நீங்க அந்த மைனஸ் வந்து உங்களுக்கு பிளஸ்ஸா மாறிது. எனக்கு அது ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா நீங்க வந்து அந்த யூடியூப் சேனலை வந்து பார்க்கும்போதும் அதுல இருந்து ஒரு அமௌண்ட் வருது அப்படிங்கிறதுனால நான் அதை எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் கொண்டு போயிருந்துருவேன். இவ்வளவுதான்ப்பா. சரி, ஓகே. இப்ப வந்து உங்களுக்கு யூடியூப் இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், யூடியூப்ங்கிறது வந்து நிரந்தர வருமானம் இல்லை. அடுத்து வந்து இது எவ்வளவு நல்ல பணம் வரும், இந்த ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்குப்பா. இன்னும் எவ்வளவு நல்ல பணம் வரும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எவ்வளோ நல்ல பணம் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா 4 வருஷம் கழிச்சா, 4 வருஷம் கழிச்சு தான் எனக்கு பணம் வந்துச்சு. சரிங்களா? அதுவும் என்னோட ஃபர்ஸ்ட் மாச சேலரி வந்து 9,000 சில்லற. அதுவும் ஒரு தெளிவான வீடியோவாக நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணா நான் இந்த லிங்க்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வேணா பார்த்துக்குங்க. அப்புறம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு நாள் வந்து நம்ம வீடியோ போடுறத பொறுத்து தான் ஒன்று ஒன்றுமே. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஒரு முக்கியப்பா. இப்போ நீங்க நினைப்பீங்க, நீங்க சொல்றத பார்த்தா யூடியூப்ல வந்து காசே வரலங்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனா எப்படி இவ்வளவு தூரம் நிறைய சம்பாதிக்கிறீங்க, திடீர்னு நீங்க இப்ப கூட நல்லா நல்லா இருக்கிற மாதிரி தான் முன்னாடிக்கு உங்களோட வாழ்வாதாரம் மாறிடுச்சு. என்னோடதுன்னு இல்லை, பொதுவாகவே வந்து யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேரோட வாழ்வாதாரம் மாறிடுச்சு. நீங்க வந்து என்ன இப்போ காசே வராது, எப்ப வேணாலும் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க, அள்ளி விடுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறவங்களுக்காக நான் சொல்றேன். இதுக்காக வேண்டிதான் நம்ம என்ன பண்றோம், நானும் சரி இருக்கிறவங்களும் சரி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பொருளை தயாரிப்போம். நம்மளுக்கு என்ன பொருள் தெரியுதோ அந்த பொருளை youtube மூலியமா நம்ம சேல் பண்ணும்போது, நம்மளோட சப்ஸ்கிரைபர் மூலமா சேல் பண்ணும்போது அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் க்ரோத் கிடைக்குது. சரிங்களா? இப்ப வந்து எத்தனையோ கோடிக்கணக்கான வர்த்தகம் வந்து ஆன்லைன்ல தான் போயிட்டு இருக்குது. சரிங்களா? பிஸ்னஸ் வந்து க்ரோத் கிடைக்குது. இதனாலதான் வந்து பிஸ்னஸ் க்ரோத் கிடைக்குது. எல்லாருமே அப்டேட் ஆகிட்டு இருக்காங்க, எல்லாருமே அப்டேட் ஆகணும். ஏன்னா இப்ப வந்து நிறைய பேர் வந்து நம்ம சொல்றோம், பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த ஆன்லைன் வர்த்தகம் ஆனதுனால அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஆனா எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் வரப்போற நல்ல கொஞ்சம் அப்டேட் தான் ஆகிட்டு இருக்கணும். ஏன்னா அமௌண்ட்டுங்கிறது நம்ம கையிலேயே பார்க்க முடியறது இல்லை, எல்லாமே வந்து டிரான்சாக்ஷன் ஃபுல்லாமே மாறிடுச்சு ஒன்று ஒண்ணுமே. இப்ப நீங்க நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிடைச்ச காலங்கள்ல இந்த யூடியூப்ல ஏதோ ஒரு விஷயத்த போட்டு போட்டு அதுலேருந்து ஒரு வீடியோ போகுமா, அது ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷரா இருக்கும் நம்மளுக்கு. இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன், நான் அந்த கண்டென்ட் தேவையில்லாத கண்டென்ட்டை நீங்க போடக்கூடாதுன்னு நான் ஏன் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு சில நேரங்கள் என்ன தெரியும், என்ன தோணும்னு வச்சுக்கோங்களேன், தினந்தோறும் நம்மளுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 4000 சப்ஸ்கிரைபரு, அது 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்சர்ஸ் சொல்லியிருந்தோம்ல. இது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் சரி இனிமேவாவது பணம் வந்துருமான்னு பார்த்தோம்னா பாயிண்ட் வேல்யூல தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, அதுக்கப்புறமும் தெரிய வராது, கொஞ்சம் நாள் கழிச்சு தான் மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப க்ரோத் கொண்டு வர்றது. அப்புறம் நம்ம youtube channel ஆரம்பிச்சு நான் எனக்கு 4 வருஷம் கழிச்சு வந்த மாதிரி தான் ஒரு ஒருத்தருக்கும் வரும்ன்றது மாதிரி இல்ல, ஒரு ஒருத்தருக்கும் அப்படி வராது. ஒரு ஒருத்தருக்கு 5 வீடியோலயே கிளிக் ஆகலாம், ஒரு ஒருத்தருக்கு 50 வீடியோ வேணாலும் கிளிக் ஆகலாம். நான் வந்து கிட்டத்தட்ட 2000க்கு மேல வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் என்னோட வீடியோஸே வெளியில தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இந்த இது இப்ப இதுக்கு என்ன பண்ணுவோன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு வீடியோ, ஐயோ இன்னைக்கு தேவை கண்டென்ட் நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சு பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவங்களோட நேரத்தை நம்ம எடுத்துக்கூடாது, நம்மளோட நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்ப அவங்களுக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். இப்ப இன்னைக்கு அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் என்ன, என்ன கொடுக்கணும் அப்படின்றத யோசிக்கணும் அந்தந்த ஃபீல்டுல இருந்து. நீங்க இப்ப இன்னொரு விஷயம், சில பேர் வந்து எல்லா கண்டென்ட்டையும் கொண்டு வந்து போடலாமா ஒரே சேனல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அது எல்லா கண்டென்ட்டையும் கொண்டு வந்து போடுறதுங்கிறது என்னன்னா, சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இப்போ நீங்க குக்கிங்னா குக்கிங்லேயே ஒரு அளவுக்கு இருப்பாங்க. இப்போ என்னை பொறுத்த அளவுக்கு என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, என்ன மாதிரியே உள்ளவங்களே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. ஏன்னா இதை தான் நம்பி தான் நம்ம வந்து அடுத்து பிஸ்னஸ்ல வந்து சரி சின்ன பிள்ளைங்கலாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைச்சோம். அந்த அளவுக்குலாம் இல்லை. ஓரளவுக்கு அதிக மெஜாரிட்டியில இருக்கிறவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சின்ன பிள்ளைங்கன்னு சொன்னது 18 வயசு 20 வயசு சொன்னேன், சரிங்களா? அடுத்து வந்து மெஜாரிட்டியில இருக்கிறவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 36லேருந்து 45 வயசு, 50 வயசு அந்த மாதிரி உள்ளவங்க தான் என்னுடைய சப்ஸ்கிரைபரா இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து எந்த மாதிரி வருவாங்கங்கிறது நீங்க போடுற கண்டென்ட்ல தான் இருக்குது. ஒரு ஒரு விஷயமும் அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு ஈக்குவலா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்க கொண்டுட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் கிடைக்கும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா க்ரோத் கிடைக்கும். ஓகே, இப்போ நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, இப்போ யூடியூப்ல இருந்து இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க என்னென்ன கேள்விகள் இன்னும் கேட்க விரும்புறீங்கன்னு எனக்கு தெரியல.
எனக்கு தெரிஞ்சது
ஓரலா வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்ப வந்து இப்ப சில பேர் வந்து நம்மளுக்கு முகம் காட்டாமலே பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பொது அறிவு சம்பந்தமா முகம் காட்டி தான் பேசணுன்றது இல்லை. உங்களோட பேச்சு போய் அவங்கள வந்து இது பண்ணும். ஆனால் நீங்க என்னதான் இருந்தாலும் ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு ஒண்ணு சொல்லுவீங்கல்ல, அது வந்து முகம் காட்டி பேசும்போது இருக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் என்னுடைய அந்த 3 வருஷம் 4 வருஷம் வீடியோவும் நான் அந்த அளவுக்கு முகம் காட்டி பேசல. இப்ப நீங்க இப்ப வந்து நம்ம வந்து இப்ப என்ன இந்த போனை பார்த்து தான் பேசிட்டு இருக்கோம். இப்ப நீங்க போன் இருக்கிற இடத்துல நீங்க எல்லாரும் இருக்கீங்கிறது மட்டும்தான் அந்த இடத்துல அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு உணர்வு பூர்வமா பேசணும். ஆனா ஃபர்ஸ்ட் நான் அந்த முகம் காட்டாம பேசும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து அது வரலப்பா. சும்மா என்ன சொல்றது, இப்ப வந்து இதை கலக்கிக்கலாம், இப்ப இதை எடுத்துக்கலாம், இப்ப இதை போட்டுக்கலாம், இப்படிதான் வந்துச்சு. ஆனா இப்ப நீங்க என் ஆப்போசிட்ல நீங்க இருக்கீங்க அப்படிங்கும்போது நானும் உங்களை பாக்குறேன், நீங்களும் என்னை பாக்குறீங்கன்னு நான் நினைக்கும் போது மட்டும்தான் என்னால வந்து ஆக்டிவா நீ பேச முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் இருக்கு, அது என்னுடைய அனுபவத்தை தான் சொல்றேன். ஏன்னா நீங்க அப்படிதான் பார்க்கணும், அப்படிதான் பேசணும் அப்படின்றது இல்லை. ஆனா நீங்க நான் மெதுவா பேசுன மாதிரி நீங்க பேசாதீங்க. நீங்க வந்து முகம் காட்டாம பேசணும்னா பேசலாம், ஆனா வந்து உங்களோட பேச்சு போய் அவங்கள ரீச் பண்ணணும், அப்படி இருக்கணும் ஒரு விஷயம். அப்புறம் வந்து சில பேர் வந்து எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க வீட்டை சுத்தி இருக்கிற பொருட்களை வச்சு, அவங்க வீட்டை சுத்தி பொருட்கள்ங்கிறது இல்லை, அவங்க வீட்டை சுத்தி கிடைக்கிற இயற்கை சார்ந்த சம்பந்தமா அந்த மாதிரி உள்ளவங்க, அந்த மாதிரி கண்டென்ட்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்டது கிடைக்கும்ப்பா. அதுதான் சொல்றேனே, உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா தான் உங்களால அதை க்ரோத் பண்ண முடியும். இதை கொண்டுட்டு போனாதான் க்ரோத் பண்ண முடியும், அதை கொண்டு போன எல்லாம் இப்ப குக்கிங் சேனல்ல தான் காசு அப்படின்னு நினைச்சு நீங்க குக்கிங் சேனலுக்குள்ள வந்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு, எல்லாரும் அதே தான் பண்ணுவாங்க. இவ்வளோ பேருக்குள்ள நான் ஏன் வெளியே தெரிய ஆரம்பிச்சேன்னா, நான் கொஞ்சம் நிறைய செஞ்சேன். இன்ன வரைக்குமே பாத்தீங்கன்னா என்னோட ரெசிபியில சிம்பிள் ரெசிபியே இருக்காது.
பிஸ்னஸ் ரிலேட்டடாவே எல்லாமே இருக்கிறதுனால அது வந்து எல்லாருக்கும் உபயோகமா இருந்துச்சு, இருக்கு. அதனால தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த ஒளிவு மறைவு இல்லாம இருக்கிறதுனால தான் என்னால இவ்வளோ பேர் வந்து நம்மளோட சேனல் பாக்குறாங்க. இதே நானே அதே சாம்பார் தாளிக்கிறது எப்படி, ரசம் வைக்கிறது எப்படி, இந்த மாதிரி போட்டுட்டே இருந்தேன்னா நான் வந்து இந்த கோடிக்கணக்கான பேர்ல இருக்கணும். இப்ப கொஞ்சம் வெளியில தெரிஞ்சது, இப்பயுமே இதை வெளியில தெரிஞ்சதுக்கான காரணமே இவ்வளோ நிறைய பண்றதுனாலதான். அந்த மாதிரிதான். அப்ப உங்கள்கிட்ட ஒரு தனித்தன்மையை நீங்க உருவாக்குங்க. அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அப்புறம் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு கண்டென்ட் நிறைய கிடைச்சிட்டே இருக்கும், உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய கிடைச்சிட்டே இருக்கும். அதான் அவ்வளவுதான் விஷயம். வேற ஏதாவது என்னென்ன சந்தேகங்கள் இருக்குங்கிறத யூடியூப் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து நான் அடுத்த வீடியோவுக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு தயாரா இருக்கும். ஏன்னா லைவ் போடலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு நேரம் பத்தல. இப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு, அந்த வேலையோட வேலையை தான் நின்று பேசிட்டு இருக்கோம். சரிங்களா? அது இந்த இடத்துல வெயில் வந்துருச்சுன்னா பேச முடியாது. இது மொட்டை மாடியில நின்றுட்டு இருக்கேன். இப்ப அங்க ஓடிட்டு ஒரு ஒரு இடமா இப்ப அதுதான் சொன்னேனே, யூடியூபுங்கிறது அதுவும் நம்மளுக்கு ஒரு வேலை. நினைச்ச மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. அதுல வந்து இம்ப்ரெஷன்ஸ் இருக்கும், அது குறைஞ்சிட்டே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எவ்வளவு நல்ல விஷயத்த கொண்டுட்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு நினைச்சாலும் யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து எடுத்துட்டு போகாது. அப்ப அந்த இம்ப்ரெஷன்ஸ் குறையாம பாத்துக்கணும். அதுக்கு தான் அதுக்கு ஈவனா நீங்க கொண்டு போகணும். ஷார்ட்ஸோ இல்லை பெரிய வீடியோவோ. அடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ் அதிகமா போட்டு அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைபர்களை கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க பெரிய வீடியோ போடுங்க. ஏன்னா பெரிய வீடியோ போடுறதுனால அமௌண்ட் வரும் தான், இல்லைங்கள. ஆனா அந்த பெரிய வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதை நீங்க தேத்தணும்ல. இப்ப நம்ம இந்த இடம் இருக்குதுல்ல, இந்த இடத்துல வந்து யாருமே இல்லாம நம்ம நல்ல நல்ல கருத்துக்களை நம்ம சொல்லிட்டே இருக்கோம்னா ஒரு 10 பேராவது நம்ம கருத்தை கேட்கறதுக்கு உட்காந்துருக்கணும். அப்பதான் நம்ம அந்த விஷயத்த வந்து பேசணும். எடுத்த உடனேயே நம்ம பேசினா அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம மட்டும் தான் பேசிட்டு இருக்கணும். பேசினா எப்படி வருவாங்க? ஏன்னா நம்ம யாருமே இல்லாத இடத்துல கத்திட்டு இருக்கோம், அதுதான் அர்த்தம். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம பேசுறதுக்கான ஒரு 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 பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணிக்கிங்க. அப்படின்னா என்னன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. அது வந்து ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வருவாங்க, ஏன்னா ஈஸியா அது ரீச் ஆகும். அதனால சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு பெரிய வீடியோவை, நல்லா தரமான வீடியோவை நீங்க கொடுங்க அவங்களுக்கு. சரிங்களா? என்னோட வீடியோஸ்லாம் கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட வீடியோவே இன்னுமே நல்ல தரமான வீடியோலாம், நல்ல நல்ல வீடியோலாம் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. இன்னும் ஏன்னா அப்ப எல்லாம் சப்ஸ்கிரைபர் இல்லை இன்ன வரைக்குமே வந்தவங்க போய் திரும்ப பழைய வீடியோவை பார்க்க மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல கேட்பீங்க, நீங்க பழைய வீடியோவை திரும்ப போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆமா, நான் போடுவேன் சில நேரங்கள்ல. ஏன்னா எனக்கு அதிக வேலை இருக்கும். அந்த நேரத்துல நல்ல நல்ல வீடியோவெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 300-400 பேர் தான்ப்பா பார்த்திருப்பாங்க. ஒரு 7.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்க ஒரு சேனல்ல ஒரு வீடியோவை 300-400 பேர் தான் பார்த்திருப்பாங்க. அப்ப நான் திரும்பவும் நீங்க என்கிட்ட ரிலேட் அதே வீடியோவே திரும்ப கேட்பீங்க, இது போடுங்க இது போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா யாரும் போய் ரிவர்ஸ் போய் பார்க்க முடியாது, பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த வீடியோ சில நேரத்துல நான் போடுவேன். அப்படி போடலாமா அப்படின்னா போடலாம், போடுறாங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதனால நாங்க போட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? ஏதாவது ஒண்ணு நூத்துல ஒண்ணு அந்த மாதிரி தான். சரிங்களா?
ஓகே, அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் வந்து யூடியூப்ல வந்து சில இடங்கள்ல வந்து இது பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூடியூபுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வரப்போற வீடியோல நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு என்னென்ன வேணும், என்ன மாதிரி வீடியோ போடலாம், எதெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கறது. நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வந்து நிறைய வீடியோவை நம்மளுக்கே தெரியாம டெலீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா யூடியூப்னா ஒரு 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 என்ன சொல்றது, அவங்களும் ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ரூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் போய் வெளியில தெரியும். அப்ப அவங்க வந்து சில நேரங்கள்ல நம்மள்ட்ட சொல்லாமலே வந்து வீடியோ, உங்க வீடியோ நாங்க டெலீட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டே பண்ணிடுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் ஆனா அது எதுக்காக பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கு மெயில் வந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ இதுல வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு நீங்க எடுத்து எத்தனை லைக் போடுறீங்கன்றதை பார்த்துட்டு தான் நான் வந்து அடுத்து உங்களுக்கு நீங்க கேட்குற வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? ஆமா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம்னா, நீங்க லைக் போடுறதுனால எல்லாம் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு போகாது. லைக் பண்றது எப்படின்னா, அந்த அந்த இந்த இடத்துல இப்படி இப்படி ஒரு என்ன சொல்றது, லைக் பட்டன் இப்படி இருக்குமா, ஒரு கை மாதிரி இருக்கும்ல, அதை போய் கிளிக் பண்றது தான். அந்த கலர் கொஞ்சம் மாறும், அவ்வளவுதான் விஷயம். சில பேருக்கு இப்ப நீங்க வந்து லைக் பண்றது கூட தெரியாதான்னு யாருமே கேட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு இன்னும் சப்ஸ்கிரைபர்னா என்னன்னே தெரியல, சப்ஸ்கிரைப் பண்றதுன்னா என்னன்னே தெரியல. நம்மளோட வீடியோஸ் வர்ற வீடியோவை பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த வீடியோவை எடுத்து கூட கொடுக்க தெரியாது, அப்படிதான் இருக்காங்க. அதனாலதான் வந்து நான் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ண தெரியாது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல நம்ம சேனல் பாக்குறாங்க, ஏதோ ஒரு பிசினஸ் பண்றாங்க. இப்ப நிறைய பேர் கத்துக்கிறாங்க. அதனாலதான் நான் இந்த வீடியோ அவங்களுக்கு தெளிவா போட்டுட்டு இருக்கேன். நீங்க மறக்காம லைக் போடுறது எப்படின்னா, அடுத்தவங்கள்ட்ட, உங்க வீட்டுல உள்ளவங்கள, பிள்ளைங்கள்ட்ட, பெரியவங்கள்ட்ட யார்ட்டையாவது கேட்டுக்கிட்டாது நீங்க அந்த லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க. நீங்க அடுத்து என்ன மாதிரி வீடியோ வேணும், எது ரிலேட்டடா வேணும்னு சொல்லி எனக்கு ஒரு போட்டு விடுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது சம்பந்தமா நம்ம ஒரு வீடியோ போடலாம். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.